ஆதிநாராயண பெருமான் வந்து நிகழ்த்திய அற்புதமான நிகழ்வு. நேற்றைய நிகழ்வை வந்து கொஞ்சம் கால பிரபஞ்ச அந்த சபையோட இந்த பூஜை நேர நிகழ்வெல்லாம் காலதாமதமான கண்ட பொழுதும் வந்து அற்புதமாக ஒரு உரை நிகழ்த்தி சென்ற ஆதிநாராயண பெருமானை வணங்கி, அவர் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தாள் பணிந்து வணங்கி, அகத்திய பெருமான் வந்து பூஜையோட அற்புதத்தை சொல்வார் அப்படின்னு சொல்லி சொன்ன அற்புதமான நிலைதனை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த பிரபஞ்ச மகா ஆனந்த குருவாக வீற்றிருக்கின்ற யுக மாற்ற பணிதனை தன் சிரம் மேற்கொண்டு கரம் மேற்கொண்டு சிரசின் மேல் வைத்து செய்து வருகின்ற அற்புதமான தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சித்தமுனியை, சிவப்பிரபஞ்ச அகத்திய முனியை, பேராசானை, பெருங்கருணை வடிவமனை வடிவே பேராசானை வருக, பெரும் இறை வடிவே வருக, பிரபஞ்ச ரூபாய நமக, அகத்தியாய நமோ நமக, பொதிகை சஞ்சாய நமோ நமக, பொதிகை ராஜனே நமோ நமக, பொதிகை பேரரசே நமோ நமக, சிவசபை கண்டவனே, சித்த சபை கண்டவனே, பிரபஞ்ச சபை கண்டவனே, பிரபஞ்சமாய் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற பிரபஞ்ச மாமுனியே வருக வருக என வருக வருக என அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, அற்புதத்தை, அருளானந்த பேரானந்த சிவானந்த சித்தானந்த நடந்தேறி வளர்ந்தேறி சிறந்தேறி வருகின்ற அற்புதமான யுகமாற்ற பணிதனை கண்டு வியக்கின்ற யாவருக்கும் வியப்புக்குள் இருக்கின்ற அகத்தியனை கண்டு வியந்து அற்புதமே வருக, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த ஞான ஆனந்த ஞான குருவே, ஞான ஆனந்த குருவே, ஆனந்த மயமான ஆனந்த பெரு மகா ரூபனே, ஆனந்தாய நமோ நமோ நமக, அகத்தியாய நமோ நமோ நமக, ஜெகத்தியாய நமோ நமோ நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகக்குருவே போற்றி, அகக்குருவே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
திருக்கைலாய தலந்தனில் நடந்தேறிய அற்புத சிவதேவி பார்வதியின் திருமண கோலத்தில் காணாத அபூர்வ அகமகிழ்வினை கண்ட விழா நடந்தேறிய அற்புத நிலைதனில் அவ்விழாவின் நாயகனாய் நின்ற சபையாசானே அகத்தியன் வந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்திய நாராயண நிலை கொண்ட அற்புத சிவ சபைதனிலே அந்நாராயண நிலைக்கு முன்பாக நின்று தன் துதிக்கையை அசைத்து அசைத்து அற்புதமாக அசைந்தாடிய ஏற்றமிகு சபையின் திரு கன்னி மூலநாதனுடைய அடி திருவடி வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கானகம் காணாத அருள் கானக சபையாக மாற்றிய அற்புத சிவசபை ஆசானுக்குள் நிற்கும் அகவேள்வியாக யாக வேள்வி கண்ட யோக வேள்வி பெற்ற சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யோகத்தை வேள்வியாக பெற்ற நாடிகளுக்குள்ளிருந்து அகத்தியன் இட்ட கட்டளைதனை ஒரு எழுமுனை அளவு அடி பிசகு நிலை வாரா வேலைதனில் ஏற்றமிகு நல்ல அடியாய் எடுத்து வைத்த உயர் அடிக்கு கிடைத்த அற்புத பரிசாம் ஏற்றமிகு நற் சிவசபையின் புதையலாம் ஆதியிறை சூட்சம நூல்தனிலே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கன்னி மூலவன் என்று அசைந்தாடுகின்ற அருட்கோலத்தை கண்ட சத்திய நாராயண பூஜை நிகழ்த்திய நாராயண அவதாரமே அவதாரத்தை வழங்கிய அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அரிதாரம் பூசா நிலைதனிலே அவதார நிலைதனை மட்டும் தன் சரீர நிலையாக பூசிக்கொண்டு இயல்புதனிலே இகலோக நிலையில் வலம் வருகின்ற சபையாசான் நிலைக்குள் இருக்கும் அற்புத ஆற்றலை தன் தலைக்கர்வ நிலைக்கு வைத்த கிரீடமதை சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்த சமர்ப்பாளனே அத்தகைய சமர்ப்பணத்திற்கு சொந்தக்காரன் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலம் தொட்டு ஆதி இறை கால ஆதி நிலை தொட்டு அற்புத தவ புண்ணியம் ஆற்றப்பெற்ற கங்கா நதி நீரின் ஆற்றல்தனை தன் கரம் தொட்டு நடந்தேற்றிய அபிடேக நிகழ்வுகளுக்குள் இருந்த அற்புத கணங்கள் எல்லாம் புடை சூழ அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகதி
அமர்ந்த வேளைகளில் நல்ல ஆசியை வழங்குகின்றோம் சித்தனே. உமக்கும் சிவசபை ஆசானாய் மிளிர்கின்ற ஏழு பதினாலு லோகங்களை ஆள்கின்ற வல்லமையை வழங்கிய எம் நிலை அகமகிழ்வு அடைகின்ற வல்லமை அதிவல்லமை பெற்ற சித்தனே ஆசானே ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்கொள்ளா காட்சி நிலையாக பெற்ற அற்புத தலமாக விளங்கிய ராமானுஜன் அமர்ந்து ஆளுகின்ற அற்புத கூடமாக நிற்கும் அக்கூடத்தினை ஆழ்வார்கள் புடைசூழ நடந்தேற்றிய விழா கண்ட தலைமை ஆழ்வாராய் அமர்ந்திருந்த சித்தனே ஆதி நாராயணனே சத்திய நாராயணனே நித்திய பூஜை நிகழ்த்துகின்ற அற்புத வைகுண்டத்தை இடமாற்றி அமர்த்திய நாராயணனே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் அண்ட பிரம்மாண்ட நாயகன் பரந்தாமன் அகத்தியன் உரைப்பான் என்று. அவன் உரைக்கு மாற்று உரை உண்டோ? அவன் வாழ்த்துக்கு மாற்று வாழ்த்து உண்டோ? அதை இசைவு அசைவு பெற்று அவன் ஆமோதித்த நிலைக்குள் இருந்து அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவனை ஒருவன் தாழ்த்தி வணங்குகின்ற அற்புத சபையினுடைய விதிநிலை பிரபஞ்ச விதியை பின்பற்றுகின்ற ஒவ்வொருவனும் சத்திய நாராயணனாக மிளிர்வான் என்கின்ற நிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு நீர் நடத்திய பூஜை விழா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தீசாய நமக.
அடிபணிவு சரணாகதி என்கின்ற தத்துவத்தை உணர்கின்ற நிலை கொண்ட பூஜையாக நடந்தேறியது சித்தனே அன்றைய நாள் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
சரண்நிலை கொண்டான் இறை அரண்நிலை கொண்டு காப்பான் என்பதற்கு உமை சுற்றி இருந்த கன அரண்களை கண்டு அகத்தியன் அரண்டு நின்றோமடா சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனே வியக்கும் வண்ணம் இகலோகமதில் ஒரு சத்திய நாராயண பூஜைதனை நிகழ்த்துவது யார்? அவனுக்கு அவன் நிகழ்த்திய பூஜையாக கண்டோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்காவது மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுக்கு பூஜை நிகழ்த்துவதை கண்டதுண்டோ? காணலாம். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அற்புத ஒவ்வொரு பூஜைகளிலும் அவன் அவனுக்கு சிவன், சிவனுக்கு இவன், இவனுக்கு நடத்துகின்ற பூஜையை காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சத்திய நாராயண அவதாரமாக நின்று ஆதி நாராயணனுக்கு நடந்தேறிய அற்புத அபிடேக ஆராதனை நெய்வேத்திய தூபதீப ஆராதனை நிகழ்வை கண்டோம் அகத்தியன் என்று பூரிப்படைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை தாங்கி நின்ற உன் சீடன் அகத்தியனுக்குள் அண்ட பிரம்மாண்டா நிலை கொண்ட ஆற்றலெல்லாம் வந்தாற்றிய ஆசி நிலை கண்டு ஒவ்வொருவர் கண்களிலும் நீர் திவலைகள் பொங்கி எழுந்தது கண்டு அகத்தியனுக்குள் இருந்து எழுந்த அத்தகைய புனிதா கங்கா நதிநீர் சீடன் கண்களையும் நனைத்ததை கண்டோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதானடா இறை ஞானம், இதுதானடா இறை பிரபஞ்ச பந்தம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் கூறினோம் சச்சங்க பெருவிழாவில் ஒரு சீடனை, ஒரு சித்தனை, ஒரு ஞானியை உருவாக்குவது என்பது எத்துணை இகலோகத்தில் கடினம் என்று. அக்கடின நிலைகளை எல்லாம் எளிதான நிலையாக மாற்றிய சபை கண்ட ஆசானே, உன்னை எளிய நிலையில் அமர்ந்திருக்கும் தோற்றம் கண்டு எளிய நிலையில் வந்த அமர்வோனுக்கு அத்துணை இறையாற்றலையும் வழங்கி அமர வைத்து ஆற்றலாக உன் ஆதியிறை சூட்சம நூலினை பகிர்ந்தளித்து உரையாட வைக்கின்றாயே. நாராயணனை, மகாவிஷ்ணுவை, பிரம்மனை, சிவத்தை, திருமுருகப் பெருமானை அத்துணை அவதாரங்களையும் உள்வைத்து உரையாடுகின்ற ஆற்றல் கொண்ட நாவினை வழங்கிய சித்தனே, இதுதானடா இறை வல்லமை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தனக்கு கிடைத்த ஆற்றலை எவன் பகிர்வான் இகலோகத்தில் என்று வினவுகின்றோம் அகத்தியன். தனக்கு கிடைத்த இறை பேராற்றல் தவ சித்தியை, சிவ சித்தியை அவனுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக உரைத்து விடுவானே ஒழிய தன்னையே தாரை வார்க்கின்ற ஒரு சிவசபை சித்தனை காண்கின்ற சபை இதுவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் சரீரம் அங்கம் ஆற்றல் கொண்ட அற்புத அங்க அவயங்கள் தவிர அனைத்தையும் ஞான பகிர்வாக சீடர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற அற்புத நிலைக்கு கிடைத்த பரிசு பேழைதான் ஆதியிறை சூட்சம நூல் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தியாகம் என்ற சொல்லின் நிலையை வடிவமாக சரீரமாக தாங்கி நிற்பவனுக்குள் தான் இறை அனைத்தும் புகுந்திருக்கும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைகணங்கள் எல்லாம் வாழ்த்தி மகிழ்கின்றன, அகமகிழ்கின்றன, உள்ளுக்குள் இறை கூத்தாடுகின்றன ஒவ்வொன்றும். ஏனெனில் சத்திய நாராயணன் நின்று அவனே அவனுக்கு நிகழ்த்துகின்ற பூஜை ஈரேழு பதினாலு லோகங்களில் எங்கும் நிகழவில்லை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் மானிடன் இறைவனுக்கு பூஜை செய்வான், இறைவன் அவனை தாண்டிய இறை நிலைக்கு பூஜை செய்வான். ஒரு மானிடன் இறைவனாக நின்று இறைவனுக்கு நடத்திய அற்புத பூஜை நடந்தேறிய அற்புத எம் தலைநிலை கிளைச்சபை தலமதில் ராமானுஜன் கூடமதிலே அவன் புடைசூழ நடந்த அற்புத பெருவிழாதான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெண்மை நிற அற்புதமான வஸ்திரம் உடுத்தி ஏற்றமுற நீ நடந்து வந்த அற்புத கோலம் கண்டு அகத்தியனாய் நின்றிருக்கும் உன் சீடன் வணங்கி நின்றதை அகத்தியன் கண்டு அகமகிழ்ந்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்களில் நீர் பெருக்கெடுக்கின்றது ஒவ்வொரு நிலையை உரைக்கின்ற பொழுதும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அது மேடை அல்ல, திரு கைலாய அருள் மேடையை தாங்கி நின்ற வைகுண்ட பேழை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேழைக்குள் பிரபஞ்சம் அமர்ந்திருந்தது. பிரபஞ்சத்தில் அகத்தியன் அமர்ந்திருந்தோ அகத்தியன் அமர்ந்திருந்தது உன் சிரசில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்கொள்ளா காட்சியாக நின்ற பிரபஞ்ச மகாசபையினுடைய அருளாசானை ஈடற்ற ஆற்றலை தாங்கி நின்ற சத்திய நாராயண அவதாரமாக, ராமனை தாங்கி நின்ற அவதாரமாக ஏற்றமுடன் சீதா லட்சுமண தேவியாக நின்று நிகழ்த்திய பூஜை அதுவென்று உரைக்கின்றோமடா அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ராமன் பூஜை நிகழ்த்த நாராயணன் அபிடேகத்தை பெற்றுக்கொள்ள லட்சுமணன் உதவிக்கரம் புரிய சீதா தேவி அபிடேகம் நிகழ்த்தி அற்புத தூபதீப ஆராதனைகளை காட்டிய நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு அங்கங்களிலும் சித்தர்கள் தேவர்கள் புகுந்திருந்தார்கள். கண்ட சீடர்களுக்குள் சித்தனே கண்டு நின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
வணங்கியோர் கரங்களில் இருக்கும் பத்து விரல்கள் எல்லாம் பத்து அவதாரமாக மிளிர்ந்தன என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவர் சரீரங்களிலும் நாடி நரம்புகளுக்குள்ளும் ஆதிரை சூட்சம நூலினுடைய ஆதிக்கத்தை கண்டோம் அகத்தியன் என்று யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகிழ்வு என்ற ஒற்றை சொல் யாம் உரைத்தோமே தலமதிலிருந்து வழங்கிய ஆசி நிலையில் சிவபார்வதி திருமண கோலந்தனை தென்பொதிகை தலத்தில் கண்ட நிலையில் பெற்ற மகிழ்வெல்லாம் இது கால் தூசுக்கு சமம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் வந்து நின்றான். அருள் பார்வதி தேவியின் வடிவமாக மும்மூர்த்திகளிலே நன்மூர்த்தியாம் பிரம்மதேவன் தன் கரத்தில் எழுதுகோள் வைத்து எழுதி கொண்டிருந்தான். சரண் நிலையை கண்டு அவன் குறிப்பெடுத்த பேழைதான் சிவசூட்சம நூற்பேழை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குறிப்பெழுதி வைத்து விட்டான் பேழைக்குள். எவரெவரெல்லாம் சீடர்கள், எவரெவரெல்லாம் சீடர்கள் இல்லை என்று குறிப்பு பேழைக்குள் இருக்கின்றது சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குறிப்புதனை உனக்கு அடுக்கடுக்காக காட்டுவான் அகத்தியன் உள்ளிட்ட சித்தகணங்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவன் உன் சீடன், எவன் உன் சீடன் இல்லை என்று இனி அப்பட்டமாக வெளிச்சமாக சத்திய நாராயண கோலம் அதிலிருந்து நீர் காண்பாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இனிவரும் காலத்தில் ஒரு மண்டல நாட்கள் நீர் சத்திய நாராயண அவதாரமாகவே காட்சி அளிப்பாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
வரும் ஏகாதசி பெருநாட்களில் நடக்கின்ற அபிடேக நிலைகளில் நீர் சத்திய நாராயண அவதாரம் பூண்டுதான் திருராம சீதை லட்சுமணர் புடைசூழ ஆஞ்சநேய கணங்கள் புடைசூழ நடக்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட பூஜையாகவே இனிமேலும் உன் சீடர்கள் யாவரும் உன்னை நீ காவி உடை உடுத்தி ஒரு மண்டல நாட்கள் காண மாட்டார்கள். வெண்மை நிறத்தில் நாராயண கோலம் கொண்டே காண்பார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இதுதான் இறை ஆளும் நிலை. இறையை வைத்து ஈரேழு பதினாலு லோகங்களை ஆளும் நிலையை கேட்டிருப்பீர்கள். இறையை தனக்குள் புதைய வைத்து அமிழ்த்தி வைத்து ஒரு மானிடன் இறை அவதாரமாக ஈரேழு பதினாலு லோகங்களை ஆள்கின்ற ஆற்றல் பெற்ற ஒரே சபை எம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் அகத்தியன் வியாபித்திருக்கின்றோம். இறைநிலை பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கின்றது. ஒவ்வொரு தூசு துரும்புகளிலும் சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்கின்ற நிலையை ஏற்றுக்கொள்கின்றவன் ஒரு மானிடனுக்குள் சிவசபை ஆசானுக்குள் சத்திய நாராயண அவதாரம் பூண்டிருக்கின்றது, அவனால் பூணப்பட்டிருக்கின்றது என்ற நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அத்துணை இறையாற்றலையும் கிரகிக்கின்ற ஆற்றலை உன் மூலமாக பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
கிரகிக்கின்ற ஆற்றலை தன்னகம் வைத்துக் கொள்ளாது உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புத பகிர்வு நிலை வழங்கிய ஏற்றம் கொண்ட கர்ண நிலையை தாண்டிய உயர் கர்ணனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கர்ணனுக்கு இருந்தது நாடு இருந்தது, நகரம் இருந்தது, ஊர் இருந்தது, பேர் இருந்தது, பொருள் வளம் இருந்தது, உன்னிடம் என்ன இருந்தது என்னை தவிர என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை மட்டும் கண்டு, அகத்தியத்தை மட்டும் உள்ளுக்குள் பெற்று, அகத்தியத்தை மட்டும் உணர்ந்து உணர்த்துகின்ற அற்புத தர்ம கைங்கரியம் கர்ண கைங்கரிய நிலைக்கும் மேல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆயிரம் ஆயிரம் கர்ண ஆற்றல்கள் வந்து தஞ்சமடைந்த சபை எம் சபை என்று கூறுகின்றோம். அகத்தியன் நிலை உருக்க நிலை கொண்டிருந்த பொழுதும் அகத்தியனுக்குள் இருக்கும் ஆழ்நிலை ஆனந்த இறுக்கத்தினால் உரைக்கின்றோம் அகத்தியன் என்று சித்தன் அழுதிருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் கண்டிருக்கின்றது. எந்த சித்தன் அழுவான் பிரபஞ்சத்தில்? அழுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, காரணங்கள் இல்லை. இருந்தது அகத்தியனுக்கு இருக்கின்றது. எம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானை காண்கின்ற பொழுது கண்களில் கண் நீர்த்திவளைகள் பொங்கி வருகின்றது சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் யுகம் மாற்ற நிகழ்வு என்ற ஒற்றை சொல்லினை தாரக மந்திரமாக சிரசில் ஏற்று அமர்ந்திருக்கின்ற அற்புத புண்ணிய நிலை பெற்ற சிவசபை ஆசானை ஒரு மானிடனை இறைவனாய் காண்கின்ற பொழுது அகத்தியன் கண்களில் நீர் கசிகின்றது. சீடனே,
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பயணத்தை கண்டிருக்கும் பிரபஞ்சம், இறை பயணத்தை கண்டிருக்கும், இறையாற்றல் பயணம் செய்வதை கண்டிருக்கும். இறையை தேடிய பயணம் அதிலே இறையாக மாறி ஒரு மானிடன் ஆற்றுகின்ற நற்பயணம் இருக்கின்றதே, அதனை இகலோகம் இன்றுதான் காண்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதனை உரைக்கின்ற யாமே அகத்தியன் என்று நினைந்து நல்நம்பிக்கை நிலையோடு சரண் நிலை கொண்டு சித்தனை வேண்டி வணங்கி நிற்கின்ற அற்புத நிலை கொண்ட சீடர்களே, அகத்தியன் இவனருள் நிலைக்குள்ளிருந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையின் நல்லாசிகள், சத்தியநாராயண பெருமகனாரின் நல்லாசிகள், ஏற்றம் கொண்ட சிவத்தின் ஆசிகள், விதிதனை மாற்றி எழுதுகின்ற பிரம்மனை அமர் வைத்து மாற்றி எழுது என்று உத்தரவிடுகின்ற சபையில் அமர்ந்து அவன் ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை கணங்களும் மகிழ்வடைந்த தருணம் அதில் அகத்தியனுக்கு மகிழ்வில்லாமலா? அகத்தியன் அகமகிழ்ந்து உறைந்து நின்ற கணம் நீர் பூஜை நிகழ்த்திய கணம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கணத்தை தாங்கி நின்ற கணங்களை தாங்கி நிற்கின்ற சீடர்களே, கணம் பொருந்திய ஆதிரை சூட்சம நூலினை உள்ளுக்குள் எத்தலை கணமில்லாது சுமக்கின்ற அற்புத சீடர்களாய் வலம் வருகின்ற யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையை உரைக்க வேண்டுமெனில், உண்மையை உரைக்க வேண்டுமெனில் உன் மெய் மெய்யாக இருக்கின்ற பொழுது, உன் மெய் மெய்யாக இருக்கின்ற பொழுது உன் மெய் இறை மெய்யாக மாறும் என்று, இறைமை கொண்ட இறைமையாக ஆளுமை கொண்ட இறைமையாக மாறும் என்பதற்கு சித்தன் ஒரு சான்றென்று நல்ல ஆசிகள் வழங்கி, இதுகாரும் இதைவிட சூட்சமங்கள் நிறைய இருக்கின்றன. உரைப்போம். ஒவ்வொரு பூஜை கால வேளைகளிலும் சத்தியநாராயண பூஜை நிலைகளிலே யாம் உரைக்காவிடினும் சீற்றம் கொண்ட எம் சித்தன் சீடன் விஸ்வாமித்திரன் உரைப்பான் என்று அகத்தியன் நல்லாசிகள். சித்தனே உமக்கும் உன் சீடர்கள் என் சீடர்கள் அருட்குழந்தைகள் செல்வங்கள் என்னுடைய சிவ நிலைக்குள்ளிருந்து அரசாளுகின்ற அற்புத ஆற்றல் பெற இருக்கின்ற ஜீவராசிகள் அனைத்திற்கும் அகத்தியன் ஏகாதசி பெருந்திதி ஆசிதனையும் இயல்பு நிலையில் வந்தமர்ந்திருக்கின்ற அற்புத சீடர்களுக்கும் அகத்தியன் கண் மலர்ந்தொரு ஆசியை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை பெருங்கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி, ஜெகப்பிரபஞ்சமே அகப்பிரபஞ்சமே அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நமோ நமக.